என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
தஞ்சையில் உழவர் சந்தை பால் பண்ணை வல்லம் பகுதிகளில் தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட அமைப்பாளர் யோகராஜ் தலைமையில் மே தின கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மைய மாவட்ட செயலாளர் ஜெயசங்கர், மாநகர மாவட்ட செயலாளர் இடிமுரசு இலக்கணம், போராளி பசுபதி, முன்னாள் மாநகர செயலாளர்கள் மார்டின், தமிழ் முதல்வர் இன்பட்ராஜ், பெனெட், விளார் பாஸ்கர், மகளிர் வியாபாரிகள் சங்கத்தைச் சேர்ந்த மல்லிகா, மீனாம்பாள், சாந்தி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சிதம்பரத்தில் வரும் 6ஆம் தேதி தேர்தல் அங்கீகார வெற்றி விழா மாநாடு மிகச் சிறப்பான முறையில் நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டுக்கான மேடை அமைக்கும் பணி, அதற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. கட்சியின் பொதுச் செயலாளரும் காட்டுமன்னார்கோயில் சட்டமன்ற உறுப்பினருமான சிந்தனை செல்வன், முதன்மை செயலாளர் பாவரசு, தலைவரின் தனிச் செயலாளர் தயாளன், மாவட்ட செயலாளர்கள் அரங்க தமிழ்வழி, மணவாளன், அறிவுடை நம்பி ஆகியோர் கலந்து கொண்டு பணியை துவக்கி வைத்தனர். மேலும் இந்நிகழ்வில் மண்டல செயலாளர் சவுதி ராஜ்குமார், சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் செல்லப்பன், மாநில நிர்வாகிகள் ஜவஹர், நீதிவளவன், முருகானந்தன், பொறியாளர் சிவகுமார், ராஜா ரவிவர்மன், பாலையா, குறிஞ்சி வளவன், இளவழகன், சிதம்பரம் நகர செயலாளர்கள் ஆதிமூலம், பாவாணன், தொகுதி துணை செயலாளர் வெற்றிவேந்தன், சிதம்பரம் நகர இணைச் செயலாளர் சரித்திரன், நகர துணை செயலாளர் மாரிவளவன், மாவட்ட அமைப்பாளர்கள் ஆற்றல் அரசு, கிருபாநிதி, பாஸ்கர் ஆகியோர் கலந்து கொண்டனர். திருச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொழிலாளர் விடுதலை முன்னணி சார்பில் மாவட்ட அமைப்பாளர் செல்வகுமார் தலைமையில் திருச்சி காந்தி மார்க்கெட்டில் கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தொழிலாளர்கள் விடுதலை முன்னணி மாநில துணை செயலாளரும் திருச்சி மாமன்ற உறுப்பினருமான பிரபாகரன் கலந்து கொண்டு கட்சியின் கொடியை ஏற்றி வாழ்த்துரை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் திருச்சி கிழக்கு மாநகர மாவட்ட செயலாளர் கனியமுதன், தொழிலாளர் விடுதலை முன்னணியின் நிர்வாகிகள் ரமேஷ், சுரேஷ், பாஸ்கர், செல்வகுமார், மூர்த்தி உட்பட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
மே 1 உலக தொழிலாளர் தினமாக நாடு முழுவதும் இன்றைக்கு கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அந்த அடிப்படையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொழிலாளர் விடுதலை முன்னணியின் சார்பில் இன்றைக்கு நாடு முழுவதும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. கேரளாவிலே இன்றைக்கு தலைவர் அவர்கள் மிகப்பெரிய ஒரு பேரணியிலே கலந்து கொண்டு, தொழிலாளர்களின் பேரணியிலே கலந்து கொண்டு, விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற அந்த பேரணியிலே கலந்து கொண்டு ஒரு பொதுக்கூட்டத்திலே இன்றைக்கு பேச இருக்கிறார். இன்றைக்கு திருச்சி மாவட்டத்தின் தொழிலாளர் விடுதலை முன்னணியின் சார்பிலும், காந்தி சந்தை தக்காளி சுமைபணி தொழிலாளர்கள் சார்பிலும், நம்முடைய தர்பார் மேட்டில் உள்ள தக்காளி சங்கத்தில் கொடியை ஏற்றி இன்றைக்கு சிறப்பித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சர்வதேச தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் செங்கம் புதிய பேருந்து நிலையம் அருகில் அமைந்துள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் முழு உருவ வெண்கல சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி நகர செயலாளர் ஆட்டோ ஆறுமுகம், விவசாய அணி மாநில துணை செயலாளர் செங்கம் ராஜா ஆகியோர் தலைமையில் மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் தொழிலாளர் விடுதலை முன்னணி டாஸ்மாக் மாநில துணை செயலாளர் ரத்னம், அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை மாவட்ட துணை செயலாளர் ராமச்சந்திரன், வட்டக்கிளை தலைவர் அக்ரி சங்கர், வழக்கறிஞர் அணி மாவட்ட செயலாளர் மணியரசன், ஒன்றிய துணை செயலாளர் அறிவுச்செல்வன், ஒன்றிய அமைப்பாளர் பிரபாகரன், நகர அமைப்பாளர் அன்பு, ஒன்றிய துணை அமைப்பாளர் தலித் சரத், நகர நிர்வாகிகள் கதிர், பாபா சுசி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சர்வதேச தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு ஈரோடு மாவட்ட தொழிலாளர் விடுதலை முன்னணியின் டாஸ்மாக் சார்பில் ஈரோடு மாவட்ட டாஸ்மாக் தலைமை அலுவலகம் முன்பு கொடியேற்றி இனிப்புகள் வழங்கப்பட்டது. தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட செயலாளர் டாஸ்மாக் மாரிமுத்து தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பழனிவேல், துணைத் தலைவர் சிவக்குமார், ஈரோடு திருப்பூர் மண்டல செயலாளர் சிறுத்தை வள்ளுவன், ஈரோடு மேற்கு சட்டமன்ற தொகுதி செயலாளர் சண்முகம், ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி செயலாளர் அரங்க முதல்வன், பெருந்துறை சட்டமன்ற தொகுதி செயலாளர் thiruma குணவளவன், ஈரோடு ஒன்றிய செயலாளர் சரண், மாநில துணை செயலாளர் விவசாய பாதுகாப்பு இயக்கம் பவானி கொங்கு ஆற்றல் அரசு, மாவட்ட அமைப்பாளர் நாகராஜ், மாவட்ட அமைப்பாளர் பொறியாளர் அணி ECA பாசறை உதயவளவன், மாவட்ட அமைப்பாளர் பொறியாளர் அணி இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை உதயவளவன், மாவட்ட அமைப்பாளர் செந்தமிழ் நடராசன், மாவட்ட துணை அமைப்பாளர் பாசறை நித்யானந்தன், மாவட்ட துணை அமைப்பாளர் பாசறை பவானி நகர செயலாளர் முடியரசன், பவானி நகர பொறுப்பாளர் பவானி கண்ணன், கவுன்சிலர் பவானி, ஒன்றிய பொறுப்பாளர் தா மூர்த்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைக்கு தொழிலாளர்களுடைய தினம் மே தினம். உலகம் முழுவதும் உள்ள உழைப்பாளர் தொழிலாளர்கள் கொண்டாடும் வகையில மே தினத்தை தொழிலாளர் தினமாக கொண்டாடி வருகின்றோம். அந்த வகையில ஈரோடு மாவட்டத்தில் தொழிலாளர் விடுதலை முன்னணி LLF TASMAC தொழிற்சங்கத்தின் சார்பாக அதனுடைய மாவட்ட தலைமையிடத்தில் இன்றைக்கு மாவட்ட தொழிலாளர் விடுதலை முன்னணியுடைய LLF மாவட்ட செயலாளர் டாஸ்மாக் மாரிமுத்து அவர்களுடைய தலைமையிலும் இங்கே முன்னிலையில பழனிவேல் அவர்களுடைய முன்னிலையிலும் கட்சியினுடைய அனைத்து வகையான நிர்வாகிகளும் பங்கெடுத்து தொழிலாளர்களுடைய கொடியை ஏற்றி வைத்து இனிப்பு வழங்கி இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள்.
கடலூர் மைய மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மைய மாவட்ட செயலாளர் PR Neethivallal தலைமையில் மாவட்ட அவசர ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan தலைமையில் வருகிற 6ஆம் தேதி சிதம்பரத்தில் நடைபெறவுள்ள பானை சின்னம் அங்கீகார வெற்றி விழாவில் பங்கேற்பது குறித்தும், மே 31ஆம் தேதி திருச்சியில் நடைபெறவுள்ள பேரணியில் பங்கேற்பது குறித்தும் கட்சியினருக்கு ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. அப்போது சிதம்பரத்தில் மே 6ஆம் தேதி நடைபெறவுள்ள கட்சியின் அங்கீகார வெற்றி விழா மாநாட்டில் கடலூர் மைய மாவட்டத்தின் சார்பாக 10,000 பேர் பங்கேற்க வேண்டும். மே 31 திருச்சியில் நடைபெறும் வக்ஃபு வாரிய திருத்தச் சட்டத்தை ரத்து செய்ய வலியுறுத்தி நடைபெறும் பேரணியில் கடலூர் மேற்கு மாவட்டத்தின் சார்பில் 25,000 பேர் பங்கேற்க வேண்டும் என்றும், தமிழ்நாடு முழுவதும் அரசியல் கட்சிகளின் கொடிகளை அகற்ற உச்சநீதிமன்றம் அறிவித்துள்ள தீர்ப்பை எதிர்த்து வழக்கு தொடுக்கப்பட்டுள்ள நிலையில் தீர்ப்பு வரும் வரை கொடிக்கம்பங்களை அகற்றக்கூடாது என்கிற உள்பட 14 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இக்கூட்டத்தில் மண்டல துணை செயலாளர் 5000, நகர செயலாளர் மணலூர் முருகன், இஸ்லாமியர் அணி மாநில துணை செயலாளர் அன்வர் பாஷா, ஒன்றிய துணை செயலாளர் தென்றல் ஐயாதுரை, எழில்வான் சிறப்பு, பாலமுரளி, வேந்தன், கௌசல்யா, வீரசுந்தரி, தன்ராஜ், மதுசூதனன், துரைமுருகன், இளங்கோவன், வீரமணி, சதீஷ், ரமணா, கர்ணா உள்ளிட்ட மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர மகளிர் விடுதலை இயக்க பொறுப்பாளர்கள், கிளை கழக செயலாளர்கள், கட்சி நிர்வாகிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
சிதம்பரத்தில் நடைபெற இருக்கின்ற தேர்தல் அங்கீகார வெற்றி விழாவில் கடலூர் மைய மாவட்டம் சார்பில் அனைத்து முகாம்களிலிருந்தும் விடுதலை சிறுத்தைகள் அணி அணியாய் திரளுவதென்றும், தன்னுடைய அளப்பரிய தியாகத்தால் தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்து திருமணம் கூட செய்து கொள்ளாமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தியாகத் தலைவர் எழுச்சி தமிழர் தன்னுடைய யுக்திகளால் சுதந்திர இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய சாதனையை நிகழ்த்தியுள்ளார். விடுதலை சிறுத்தைகளுக்கென்று தனி சின்னமாம் நமது சின்னம் பானை சின்னத்தை வென்றுள்ளார்.
அப்படி இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளுக்கு 4 சட்டமன்ற உறுப்பினர்களும் 2 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இருக்கிறோம். இப்படி 6 உறுப்பினர்களை கொண்டு விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாம் இன்றைக்கு இருக்கிறோம். அப்படிப்பட்ட தன்னுடைய அளப்பரிய தியாகத்தால், அறிவால், யுத்தியால் இந்த மாபெரும் சாதனையை வென்று காட்டிய தலைவர் எழுச்சி தமிழர் பங்கேற்றிருக்கக்கூடிய மே 6 சிதம்பரத்தில் நடைபெறும் தேர்தல் அங்கீகார வெற்றி விழாவை விடுதலை சிறுத்தைகள் கடலூர் மைய மாவட்டத்தின் சார்பில் சிறப்பிக்க இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை அமைப்பான அரசு ஊழியர் ஐக்கிய பேரவையின் தருமபுரி மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி ஊழியர் பேரவை சார்பில் மே தின நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தருமபுரி மத்திய கூட்டுறவு வங்கியின் முன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மைய மாவட்ட செயலாளர் பாண்டியன் பேரவையின் கொடியினை ஏற்றி வைத்து மே தின சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்வில் தொழிற்சங்க பொறுப்பாளர்களான மாவட்ட தலைவர் சம்பத்குமார், மாவட்ட செயலாளர் பூவராகவன், சக்திவேல், முனுசாமி, உதயகுமார், முருகன், ராஜன், திருப்பதி, மகேந்திரன், நந்தகுமார், தீதான், இளையராஜா, முருகேசன், ஜெகநாதன், வேடியப்பன் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த முனைவர் சிவஞானம், மாவட்ட மைய பொருளாளர் ராஜா, ஆசிரியர் இளவரசன், மேலிடை பொறுப்பாளர் வணிகர் அணி நிர்வாகி குணசீலன், வெள்ளை சீனி, ஜருகு சிவசங்கர், ஒன்றிய செயலாளர் சந்தானமூர்த்தி, ஆட்டோ கிருஷ்ணன், முரளி, ராஜமாணிக்கம், மோகன் உள்ளிட்ட அரசு ஊழியர் ஐக்கிய பேரவையின் அமைப்பை சார்ந்த ஊழியர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தஞ்சை மேற்கு மாவட்ட சிறப்பு செயற்குழு கூட்டம் திருவையாறு தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட செயலாளர் தமிழன் தலைமையில் நடைபெற்றது. இந்த செயற்குழு கூட்டத்தில் மே 31 வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை ஒன்றிய அரசு திரும்பப் பெற வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக நடைபெறும் மாபெரும் பேரணியில் தஞ்சை மேற்கு மாவட்டம் சார்பாக 200க்கும் மேற்பட்ட வாகனத்தில் கலந்து கொள்வது, தஞ்சை மேற்கு மாவட்டத்துக்குட்பட்ட அனைத்து ஜமாத்துகளும் நேரடியாக சென்று அழைப்பிதழ் வழங்கி பெருந்திரளான இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுடன் நிகழ்வில் கலந்து கொள்வது எனவும், திருச்சியில் நடைபெறும் பேரணியும் ஆகஸ்ட் 17 எழுச்சி தமிழர் பிறந்தநாளை முன்னிட்டு இன்று முதல் சுவர் விளம்பர பணியை தொடங்க வேண்டும் என முக்கிய 3 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் துரை பிரபு, தஞ்சை மேற்கு மாவட்ட பொருளாளர் விடுதலை வேந்தன், வழக்கறிஞர் அணி மாநில துணை செயலாளர் நெப்போலியன், ஒன்றிய செயலாளர் அரசு வணங்காமுடி, தென்னவன், அம்மாபேட்டை இனியவன், அழகு அம்பிகாபதி, செந்தில் சிலம்பரசன், ஆனந்தபாபு, வயலூர் பரத், நாகசக்தி வினோத், குருமாறன், ஒன்றிய செயலாளர் கேசவன், நகர செயலாளர் யோவான், கார்த்திக், ரமேஷ், ஷேக் ஹுசேன், மகாமணி, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை கார்த்திக், மகளிரணி பொறுப்பாளர்கள் சிவசக்தி, மலர்கொடி, ஒன்றிய துணை செயலாளர் விக்கி வளவன், வணிகரணி மாவட்ட அமைப்பாளர் இளவரசன், மாவட்ட துணை அமைப்பாளர் சரவணகுமார், திருவையாறு நிர்வாகிகள் சக்திவேல், பழனி ஸ்டீபன், சேகர் மற்றும் தஞ்சை மேற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒன்றிய நகர முகாம் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் குடியாத்தம் சட்டமன்ற தொகுதி மாதனூர் ஒன்றியம் சோமலாபுரம் ஊராட்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொழிலாளர் விடுதலை முன்னணி சார்பாக மே தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மாவட்ட அமைப்பாளர் தமிழ்செல்வன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் புரட்சியாளர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து இனிப்பு வழங்கியும், சோமலாபுரம் தூய்மை பணியாளர்கள், துப்புரவு பணியாளர்கள் அனைவருக்கும் கட்சியின் சார்பில் சீருடை வழங்கியும் வழங்கப்பட்டது. இதில் சிறுத்தை சிவா, ஒன்றிய துணை செயலாளர் வடகரை ஆறுமுகம், ஒன்றிய அமைப்பாளர் பழனி, மாவட்ட துணை அமைப்பாளர் பிரபுராஜ், we Ravikumar, தொகுதி அமைப்பாளர் சோமலாபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் சண்முகம் கலந்து கொண்டு புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து தூய்மை பணியாளர்களுக்கு சீருடை வழங்கினார். உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு சென்னை பாரிமுனையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் 55வது வட்ட செயலாளர் மெய்கண்டன் ஒருங்கிணைப்பில் மைய சென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் சேத்துப்பட்டு இளங்கோ தலைமையில் 500 பேருக்கு இலவச மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் தலித் செல்வம், சிறுத்தை நாராயணன், விஜயகுமார், பூக்குமார், கிடங்கு நாகராஜ், ஜீவா, சிறுத்தை மாறன், இளநீர் அண்ணாமலை, ஜீவா, தென்னவன், ரவி, அஞ்சலை, அர்ஜுனன், முருகேசன், மதியழகன், சங்கர், பழனிவேல், மோகன்பாபு, ரமேஷ், கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.